ஏன் மாப்பிள்ள மட்டன் குழம்பு வாங்கிடணும், சிக்கன் குழம்பு?
ஏன்னா
என்னடா வெஜ்ஜுக்கு மாறிட்ட திடீர்னு?
செமிக்க மாட்டேங்கிறாங்க அதெல்லாம் திண்டா.
செமிக்க மாட்டுதா? என்னண்ணா புரியல?
இது ரத்த பொரியல்.
ரத்த பொரியல? அடா வெக்காளி, இது ரத்த பொரியலடா. இதுடா கூட்டுறா,
என்னடா என்னம்மா
இது ரத்த பொரியலா உங்கள் ஊரில்?
என்ன பண்ணுது?
ஏன் திடீர்னு வெஜ்ஜுக்கு மாறிட்ட?
சிக்கன் சாப்பிட மாட்டேங்கம்மா.
மட்டன் சாப்பிட மாட்டியா? என்ன என்னையிலேருந்து
மட்டன் சிக்கன் எதுவுமே சாப்பிடுறது இல்லை. 3 நாளா.
சாருங்க ஆளை காணா?
அது வெளியே வெச்சா நிப்பாட்டிடலாம். இது நான்வெஜ் நிப்பாட்டிடலாம் நினச்சிக்கலாமா?
நான் வச்சு நிப்பாட்ட போறியா? அங்கே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு போய் பாட்டுருவா மாமா. அங்கே உள்ள என்னென்ன சிக்கன் மட்டன் பாட்டுருவா? ஏன்டா இரா பாட்டு வரேன், என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு
பார்த்துவாங்க.
பாட்டுருவா. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது என்ன, இது என்னண்ணே?
உப்பு கறி. உப்பு கறி.
இது உப்பு கறி, சிக்கன் தானே?
ஆ, சிக்கன் உப்பு கறி.
ஓகே. இது
சாப்பாடு அது குடல்.
ஆஹா செம்மையாக நண்பர்களே குடல். எவ்வளோ இது குடல்?
குடல் 100 ரூபா தாங்க.
100 ரூபா.
100 ரூபா தான்.
சூப்பர்ண்ணே, ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான்.
ரைஸ்லாம் கம்மியான ப்ரைஸ்.
இது என்னண்ணே?
இது ஈரல், கோழி ஈரல்,
ஈரல். ஓகே, சிக்கன் ஈரல். ஓகே, இது ஓப்பன் பண்ணுவேன்.
சிக்கன் ஈரல்.
என்னது?
இது புரோட்டானே.
ரோட்டா?
புரோட்டா பிரியாணி,
அப்படியா? இந்த வரேன், உள்ளே வரேன். பிரியாணியா? என்னென்ன சொல்கிறீங்க?
சிக்கன் பிரியாணி இருக்கு.
அடாடாடாடாடா. ம் ம் லெக் பீஸோட அவிச்ச முட்டையோட.
குழம்பு.
எது மீன் குழம்பு?
இது மீன் குழம்பு, இது மட்டன் குழம்பு, இது சாம்பார்.
இது Okay okay okay, super.
sambar
இது சோறு, இது சோறு நைட்டுக்கு அடிக்கணும்.
சாப்பாடு.
மாப்பிள்ள மட்டன் உப்பு கறி இருக்குது, சிக்கன் உப்பு கறி இருக்குது.
ஆமாம், இருக்கட்டும், இன்னொரு நாள் திண்டுக்கலாம்.
வேணாமா? உப்பு கறி இருக்குது. அப்புறம் என்னது? அப்புறம் இது குடல் இருக்குது, சூப்பராக குடல். அப்புறம் என்ன இருக்குது? காடை இருக்குது, மீன் இருக்குது. என்ன வேணும் உனக்கு? ஒன்றும் வேணாமா? மீன் இது, மீனை போய் பாட்டு வரேன்.
நிப்பாட்டியாமா?
இது மீன் சூப்பராக இருக்கும், போய் பாட்டு வரேன். இது அவரே சூப்பராக ஆம்லேட் போட்டுருக்காப்புல நம்ம அண்ணன் ரமேஷ் அண்ணன் மாஸ்டர். பார்த்தீங்களா? ஜி, உன் பேர்?
Abu Bakr Siddique.
Abu Bakr Sakthi. Okay, super super. நம்ம பாபு சூப்பராக ஆம்லேட் போட்டுருக்காரு. அண்ணனே கடை ஓனரண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சூப்பர்ண்ணே. நம்ம கடை எங்கே இருக்குண்ணே சொல்லியிருந்தேன்.
நம்ம கடை செந்துறையில் லொக்கேட் ஆயிருக்குண்ணே.
நல்லா ஓங்கி சொன்னேன்.
செந்துறையில் இருக்குண்ணே. ஆலமரம் ஸ்டாப்புக்கு வந்துருங்கண்ணே.
ஓகே, நத்தம் பக்கத்தில் செந்துறையில் ஆலமரம் ஸ்டாப்பு தான் கடை இருக்குது.
நத்தம் பக்கத்தில் இருக்கு. துவரங்குச்சியிலேருந்து வரலாம். ஆலமரம் ஸ்டாப்பு. ஹோட்டல் கேசவண்ணே பேர்.
ஓகே, ஹோட்டல் கேசவன் கடைக்கு வாங்க, எல்லாமே இருக்குது நான்வெஜ் சூப்.
அம்புட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட்லாண்ணே, வாங்கண்ணே. ஆமாம், நாட்டுக்கோழி, மட்டன், குடல், ஈரல், காடை, மீன், lollipop, pepper chicken, Chintamani chicken, Pallipalayam chicken, Hyderabad chicken இருக்கு.
ஆ அட்ட மிரட்டி விட்டுறாப்புல தலைவரே. கண்டிப்பாக இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் உள்ள மாதிரி.
வாங்கண்ணே வாங்கண்ணே,
இந்த வர உள்ள என்னென்ன ஐட்டம் பாட்டு வரேன்.
உள்ளே வாங்க உள்ளே வாங்கண்ணே.
ஓகே, புரோட்டா வீச்சு.
ஆமா, இங்க ரெண்டு போட மாஸ்டர்.
ரெண்டு பரோட்டா மாஸ்டரா? உங்கள் பேர் என்ன வேணும்? அபிபக்தர் அபு.
அபு.
ஓகே அபு. இவர் பாபு.
ரமேஷ்.
ரமேஷ் பாபானே. சூப்பர்ண்ணே. அடுத்து என்ன மீன் எங்கிட்ட இருக்கு?
மீன் எல்லாமே இருக்கு.
இது லாலிபப்பா? சிக்கன் லாலிபப்பு, மீன், சில்லி சிக்கனு, இது நூடுல்ஸு.
ஆமா, இது இது சில்லி சிக்கன், இது நூடுல்ஸ்.
ரைஸுக்கெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கு.
ஆ, ரைஸ் எங்கதா?
ஆஹா, இது காடை.
ஆமா, காடா.
ஓகே, மட்டன் சிக்கன். இதான் நண்பர்களே கடையோட நேமு. மாப்பிள்ளை மாசு மாதிரிக்கு நான்வெஜ் கொடுத்தா வேணான்றேன். என்னன்னு தெரியல, ஒரே அதிசயமாக தான் இருக்குது. ரசம் எங்கிட்ட இருந்து இல்லையே. ரசம், மீன் குழம்பு, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும் நம்மளே. இதுதான் உப்பு கறி. உப்பு கறி ஒரு பார்சல் வாங்கிட்டு போயிடணும். இந்த குடல் சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. குடலை கிண்டி பாருங்க, நல்லா இருக்குது குடல், தரமாக இருக்கு பாருங்க. மாப்பிள்ளை என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மாப்பிள்ளை முடிஞ்சா என்ன வேணும் அடுத்து?
மோர்.
மோரா? இன்னும் முடியல நீ சாப்பாடை.
சாம்பார், ரசம், மோர்.
சாம்பார், ரசம், மோர். மோரா? ஏய் அப்படியா?
கேட்க கேட்க அள்ளி வைப்போம்ண்ணே. சாப்பாடுலாம் அன்லிமிட்டட்னே நமக்கு.
அன்லிமிட்டடா? அப்படியா?
எம்பிட்டு வேணா சாப்பிடலாம் நம்ம கடையில்.
அப்படி சொல்லாங்க நான் இவன் பொருளாக சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடுறது உனக்கு.
என்னடா இப்போ காயெல்லாம் சாப்பிடும் அப்படி வச்சுட்டு?
படிச்சு போட நான் தயாரா இருக்கேன், சாப்பிட அவர் தயாரா இருக்கானுங்கண்ணே.
இதா அந்த மனசு தாங்க. வடிச்சு போட அண்ணன் தயாராக இருக்கிறான், சாப்பிட மாப்பிள்ளை தயாராக இல்லை. அவனுக்கு உடல்நிலை சரியில்லை கொஞ்சம், அதனால் பாவம் கொஞ்சம். அதனால பிரியாணி அடிப்பேன். நீ தான் ஆள் என்னன்னு தெரியல, அதிசயமாக இருக்கு எனக்கு. இப்போ மோரவே இந்த போடு போடுறாங்க, பிரியாணி அடிச்சா விடுவாங்களா?
ம்,
மோரே இந்த போடு போட்டுக்கிட்டு இருக்க. சார் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
நாலு தொட்டுலாம் முடியும்.
இங்கே வர அடி மட்டன் ஆட்டா
அவன் பார்த்து ஒரு மாதிரி
பார்க்க சூப்பராக இருக்குதா?
நல்லா நீட்டாக இருக்கியா சார்? சார்
என்ன சார்?
சார் சாப்பிட்ற மாதிரி நீட்டாக கிளாஸ்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. கிளாஸு தண்ணியெல்லாம் சுத்தமாக இருக்குது, பரவாயில்ல.
டம்ளர்லாம் நல்லா
டம்ளர்லாம் சூப்பராக இருக்கும். வந்து வருங்க. ஏய் டம்ளர் வேணும், ஒரு டம்ளர் வேணும், ஆட்டையை போட்டு போக மாட்டேன் வீட்டுக்கு ஆள் கூட்டானே தெரியாதா? எடுத்துகிட்டு இருந்தால் ஒன்று இப்போ பைக்கில் வை. வேணாம்டா, கேமரா இருக்கும்டா, மாட்டிக்கிறோம்டா.
கேமரா இல்லை.
ஏய் கேமரா இருக்கு, மாட்டிக்கிடுவான். அள்ளி எரி கல் வயசு போய் கல்யாணம் பண்ணிட்டேன் கழுத்தில் வேறு. அள்ளி எரிடா.
பிரியாணி பிரியாணி தான் அப்படி இருக்கு.
யாரோ ஃபேனை வேற போட்டு விட்டாங்க.
இல்லை, உங்க பேருக்கு தான் போட்டு விட்டுருக்காங்க.
அப்படியா? வேர்க்குதா உனக்கு? அள்ளி எரியா டக்குன்னு. வாட்டருக்கு நாங்கள் விற்கிது, ஒரு வாட்டர் can எடுத்து போய் நைஸா.
உங்க
போகிற வழியில் எல்லாத்தையும் என்ன கிடைக்குதோ எடுத்து போயிடும்டா. வாட்டர் can glass வீட்டுக்கு தேவைப்படும்ல, எடுத்து ரெண்டு ரெண்டு எடுமாப்ல. அந்த ரெண்டு கிளாஸ் கரெக்டாக ரெண்டு கிளாஸ் இருந்தால் எடுத்து கார்க்க பைக்கில் போட்டு டக்குன்னு போடு, சாப்பிட்டு போடு. ஒரு வருக்குள்ள அடுத்த ரசம் வந்தானு வச்சுக்க, பார்த்தானு ரசம் கொண்டாந்து வச்சு அமுச்சுடு. போகிற வழியில தூக்கி வண்டியில் போட்டுவிடுவோம். பாயாசம் வேணுமா?
ஆ போதும்.
போதுமா? வேலையை முடிச்சுவிடு.
எந்த ஊரு? செந்திரியா? எங்க? ஆ? பத்தாமலா.
சரி, பில்லு யார் கொடுக்குறது?
என்னம்மா?
பில்லு யார் கொடுக்குறது?
நீங்க.
நான் தானா? சாரு சாரு
நீ தானே வாங்கி தர முடியுங்க.
என்ன என்ன
பில்லு யார் சார் கொடுக்குறது சாப்பிட்டதுக்கு?
இல்லை, யார்? நீங்க தான்
நான் தானா?
நீ ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
இருக்கிறதுல பெரிய ஆளு நீங்க தான். யார்? இவரு தான் பெரிய ஆளு.
இந்த அங்க பயல.
பெரிய செலிபிரிட்டி.
ஏய் தம்பியலா, இங்கே வர நம்ம பல வருஷம் ஆண்ட புல பொண்ணு புலந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சாப்பாடியா? பிரியாணியா? இந்த வந்துட்டேன். ஏய் ஆமையா லெக் பீஸோட இவர் தம்பி என்ன புரோட்டா என்ன வெறும் புரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்க?
இப்போதான் குழம்பு ஊற்றுவாங்க.
என்னது? அப்படியா? உன் பேரு? ஆ பொன்னரா?
ஒன்று.
சூப்பர். அன்பு தம்பியை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூபர் ஃபாலோவர்ஸ்ன்றாப்புல. ரொம்ப நன்றி. என்ன ஒன்று காணா முடிச்சியா?
அவன் முடிஞ்சு டைம் போயிடுச்சு.
முட்டையை காணா முழுங்கிட்டியா? அது சரி, ஓகே. உங்கள் பேர்?
வீரமணி.
வீரமணியா? சூப்பர். ஒரு நீங்கள் நம்ம வீடியோ பார்ப்பீங்களா?
நம்ம செல்லே யூஸ் பண்றதே இல்லை.
என்னங்க சொல்கிறீங்க, இந்த காலத்தில் இப்படி வராளா? பரவாயில்லையா? நீ பார்ப்பியா? ஏன் வீடியோஸு? ஏன் வீடியோஸ் பார்த்துருக்கியா?
ரெண்டு பேருமே பார்ப்பேன்.
இங்கே பொய் சொல்லாமல் சொல்லணும், கடுப்பாயிரும் தம்பி. அப்படியா பொன்னர்? பொன்னர் வாழ்க்கை.
இந்த மாதிரி சேத்து என் சேனல் தெரியுமா?
ஆமாம், சாரி வரையும் பாருங்க.
PMR அப்படின்னு தெரியுமா?
PMR productions.
இப்போ லாரியெல்லாம் வரும்ல, அதான் PMR அப்படின்னு.
சார் இது பாருங்க, சார் சைடில் பாருங்க.
எலும்பு எடுத்து நிக்க சொல்லுமாமா.
ஆ, எலும்புடுது கடி.
லெக் பீஸ் பண்ணி கடிக்க முடியும்.
எடு.
முடிச்சு விடு.
முடிச்சு விடு.
ஏய், எலும்பு எடுத்து பக்கத்துல க்ளோஸ் அப் வைங்க.
எடுத்து கடி, எடுத்து கடி.
மழைக்காக தான் எடுக்கிறேன்.
க்ளோஸ் அப்.
மழைக்கு தான் எடுக்கிறோம்.
சிரிக்கிற வெக்கப்படுறாயா தம்பி, வெக்க பண்ண முடியாது. Noodles, chicken rice, noodles, 65 boneless, super super ஆப்ஷன்ஸாக வச்சுருக்காங்க.
அந்த மலைக்காக உள்ள போகல.
அருமையாக இருக்கு நம்மள.
இங்க நலஞ்சம்பட்டி கோயில் பேருந்து.
எல்லாரும் வாங்க நம்ம கடைக்கு சாப்பிட. தோசை இட்லி பாருங்க, அதுக்கு பிரமாதமாக இருக்குது. தோசை இட்லிலாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஒரு நடந்து பாருங்க.
ஆமாயா?
ஏய், சிக்கன் பிரியாணி வர்றா, இங்கே வர்றா சிக்கன் பிரியாணியை.
அப்படியா?
இது மட்டன் பிரியாணி நம்மள.
ஆமா.
அது புரோட்டா.
ஓ, ஃபேன்ஸு.
ஆறு ஏன் பேர் சார்? வணக்கம் வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம் செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
யாருன்னு தெரியுதாமா?
இல்லை, நான் அன்னைக்கு இன்னைக்கு லாரி ஓட்ட வந்துட்டேன். ஆமாம், இன்னைக்கு வண்டிக்கு வந்துட்டேன். சார் கார் ஓட்ட வந்தீங்க செந்தில் வரைக்கும். நாளைக்கு ஃப்ரீ ஆகிட்டு ஃபோன் பண்ணுறேன். அண்ணே வாங்க.
சரி போலாமா?
எத்தனை பேர் வந்துருக்கீங்க? எத்தனை பேர்? அப்படியா? அடடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க, பார்க்க முடியாது, இப்போ வருத்தமாக இருக்குது. ஓகே ஓகே, நன்றி நன்றி.
இல்லை.
உடம்பு பார்த்துங்க, பத்திரமா இருங்க தம்பி. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ஓகேவா? ஓகே செல்ல, பாய். ஓகே, நம்மளுடைய மற்றொரு வீடியோ சந்திக்கிற உள்ள Madurai Meesai Mani. ரெண்டு மணி.
சரியா தம்பி, ஃபோன் அடியா.
நன்றி, வணக்கம். பாய் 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 பாய்.
ஆ.